राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் ஐந்து. இந்த சமயத்தில் அயோத்தியில் கொடிய பஞ்சம் தலைவிரித்தாடியது. பனிரெண்டு ஆண்டுகளாக மழையே இல்லாமல் போனதால் பசியாலும் தாகத்தாலும் வாடிய மக்கள் ஒருவர் பின் ஒருவராக மாண்டனர். வருஷபர்வன் என்னும் அசுரன் தனது குரு சுக்ராச்சாரியாரின் உதவியோடு தேவர்களுடன் வானுலகத்தில் கடும் போர் நிகழ்த்தியதன் விளைவாகத்தான் இப்படி மழை பொழியாமல் நின்று போனது. இந்திரன் ஒரு தேரினை அனுப்பி தசரதனை விண்ணகம் வந்து அசுரரோடு போர் செய்து அவனை அழிக்க வேண்டுமென வேண்டினான். மழை இல்லாமல் போனதன் காரணமும் அதுவே எனவும் சொல்லி அனுப்பினான். தனக்கு மிகவும் பிரியமான மனைவியாகிய கைகேயை உடன் அழைத்து கொண்டு தசரதன் அந்த தேரில் ஏறி போருக்கு கிளம்பினான். தேவலோகம் சென்றவுடனேயே அசுரர்களுடன் போர் செய்து அவர்களில் பலரையும் கொன்றான். வருஷ பருவன் எதிர்த்து சண்டையிட அவனையும் விரட்டியடித்தான். இதைக் கண்ட அசுரகுரு சுக்ராச்சாரியார் போர்க்களத்துக்கு வந்து தசரதனுடன் பொருதினார். அவர் தொடுத்த சரங்களால் தசரதனின் தேர் நிலைகுலைந்து போனது. அநேகமாக உடைந்து போகும் நிலையில் இருந்த தேரை தன் இரு கைகளாலும் தாங்கியபடியே கைகேயி பேருதவி புரிந்தாள். இந்த விஷயம் தசரதனுக்கு அப்போது தெரியாது. தீரத்துடன் போர் புரிந்த தசரதன் அசுரகுருவின் புரவிகளை வெட்டி வீழ்த்தி அவரது மகுடத்தையும் சாய்த்தான். அலறி அடித்துக் கொண்டு சுக்ராச்சாரியார் எஞ்சியிருந்த அசுரர்களை திரட்டிக் கொண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இதெல்லாம் நடந்து முடிந்த பின்னர் அவன் பெற்ற வெற்றிக்கு காரணம் கைகேயின் தீர செயலே என்பதை உடன் இருந்தவர்கள் அவனுக்கு தெரியப்படுத்தினர். மனமகிழ்ந்த தசரதன் அவள் விரும்புவதை தருவதாக வாக்களித்தான். நான் எதை கேட்டாலும் அதை தட்டாது தருவேன் என்னும் வாக்குறுதி மட்டும் இப்போது கொடுங்கள். எனக்கு விருப்பமான போது நான் அவற்றை கேட்கிறேன் என கைகேயி பதில் சொன்னாள்.
அப்படியே தருவதாக மன்னன் மீண்டும் சத்தியம் செய்தான். கைகேயால் இப்படி ஒரு தீர செயல் செய்ய முடிந்ததற்கும் ஒரு பின்னணி இருக்கிறது. கைகேயி சிறு வயதினளாக இருக்கும் போது ஒரு தபஸ்வினி அவர்களது இல்லத்திற்கு வந்து ஒரு நாள் தங்கினார். அவர் குளிக்கும் போது வாசனை திரவியங்களை அவருக்கு தேய்த்து விடும்படி அவளது தாய் கைகேயை அனுப்பினாள். கைகேயும் அப்படியே வாசனை திரவியங்களை எடுத்துக்கொண்டு சென்றாள். ஆனால் அந்த தபஸ்வி ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததைக் கண்டு வாசனை திரவியத்திற்கு பதிலாக சேற்றை அள்ளி அவர் முகத்தில் பூசிவிட்டாள். தன் முகத்தில் சேறு பூசியிருப்பதைக் கண்டு கோபமுற்ற அந்த முனிவர், யார் இதை என் முகத்தில் பூசினார்களோ அவர்களை இந்த உலகிலுள்ள மக்கள் அனைவரும் வெறுப்புடனே பார்க்க கடவது என சாபமிட்டார். தன் மகளின் குறும்புத்தனத்தால் விளைந்த இந்த சாபத்தை கேட்டு பயந்து நடுங்கிய தாய் முனிவரின் கால்களில் விழுந்து சாபத்தின் கடுமையை சற்று குறைக்குமாறு வேண்டினாள். சாந்தமுற்ற தபஸ்வி, எந்த கைகளால் உன் மகள் என் முகத்தில் சேற்றை பூசினாளோ அதே கைகள் அவளது கணவனுக்கு அசுரர்களுடன் அவன் நடத்தும் ஒரு போரில் வெற்றியை தேடித்தரும். இந்த ஒரே ஒரு செயலுக்காக மட்டும் ஊரார் அவளை புகழ்வார்கள் என உரைத்தார். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஜெய் ஸ்ரீராம்.